அவர் செய்கின்ற சில காரியங்கள், அனுமதிக்கின்ற சில காரியங்கள் சில வாழ்க்கையிலே பார்க்கும்போது அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோமே தவிர அவர்களை பரியாசம் பண்ணவோ இல்ல கிண்டல் செய்யவோ இல்ல ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணவோ நாம் அழைக்கப்படவில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பலருக்கு சில பேர் தண்டிக்கப்படும் பொழுது அவங்கள பார்த்து கிண்டல் செய்வது ஒரு பழக்கமா இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, தண்டிக்கப்படும் பொழுது அது நண்பர்களா இருக்கலாம், அது வேற யாராவது தண்டிக்கப்படுகிறவர்களா இருக்கலாம். தண்டனையை அவங்க அந்த தண்டனைக்குள்ளாக அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அவங்க இவங்களை பார்த்து நகைப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட் செய்வாங்க, எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லி பரியாசம் பண்ணுவாங்க. ஆஹ் இயேசு கிறிஸ்துவையே சிலுவையில அறையும் பொழுது உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி போன மக்களை போல ஹம் அப்படின்னு சொல்லி போவாங்க பாருங்க. அப்படி சில நேரங்களிலே நாம துன்பத்துக்குள்ளாக போகும்போது, துயரத்துக்குள்ளாக போகும்போது உடனே பரியாசம் பண்ணக்கூடிய சில நண்பர்களோ சில கூட்டமோ இருக்கும். அப்படிதான் இஸ்ரவேல் மக்கள் இப்படி தேவனாலே தண்டிக்கப்படும் பொழுது ஏதோம் பட்டணத்தில் இருக்கின்ற மக்கள் அவங்க ரொம்ப கிண்டல் செஞ்சிட்டாங்க. ஆனா தேவனுக்கு கோபம் வரும். எங்க அப்பா என்ன தண்டிக்கும் போது மத்தவங்க சிரிச்சாங்கன்னா எங்களுக்கு பெல்ட்ல எவ்வளவு அடி விழுதோ அதுக்கு ஈக்குவலா அவங்களுக்கும் விழும். அப்படிதான் அப்பா அப்போ என் அப்பா பரலோகத்தின் பிதா நம்மை சிட்சிக்கும் பொழுது இல்ல மற்றவர்களை சிட்சிக்கும் பொழுது நாம அதை குறித்து ஏளனமாகவும் பேசக்கூடாது, இல்ல நாம சிரித்து கொண்டு பரியாசமும் பண்ணக்கூடாது. பிரியமானவர்களே, எங்கே பார்க்கின்றோம் இந்த வசனங்களை எல்லாம் என்று பார்க்கும்பொழுது வேதத்திலே ஒரு சிறிய புஸ்தகமாக இருக்கக்கூடிய ஒபேதியா என்கின்ற புஸ்தகத்திலே, ஒபதியா புஸ்தகத்திலே, ஒபதியா என்றால் வர்ஷிப்பிங் யாவே, யாவே கடவுளை தொழுது கொள்ளுகின்றவனாயிருக்கின்றான். அந்த தீர்க்கன் உரைக்கும் வாக்கிலே பதினைந்தாவது வசனத்திலே, எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமான நாளாகிய கர்த்தருடைய நாள் சமீபமாய் வந்திருக்கிறது அப்படி என்று சொல்லி, நீ செய்தபடியே உனக்கு செய்யப்படும், உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நாம எல்லாருக்கும் இந்த வாக்குதத்த வசனங்கள் சொல்லணும்னா கேட்கணும்னா ரொம்ப பிரியம். ஆனா அந்த வாக்குதத்தங்களை காத்து கொள்வது நம்முடைய கடமையா இருக்கிறது. அப்ப அந்த வாக்குதத்த வசனங்களை காத்து கொள்வதற்கு நாம பரியாசம் பண்ணி உட்காரக்கூடாது. இப்படி தேவையில்லாத ஜட்ஜ்மெண்ட் பேச்சுக்களை பேசக்கூடாது. நாம நீதி அரசர்கள் இல்ல, கர்த்தர் தேவ நீதி நீதி அரசராய் இருக்கின்றார். அவர் செய்கின்ற சில காரியங்கள், அனுமதிக்கின்ற சில காரியங்கள் சில வாழ்க்கையிலே பார்க்கும்போது அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோமே தவிர அவர்களை பரியாசம் பண்ணவோ இல்ல கிண்டல் செய்யவோ இல்ல ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணவோ நாம் அழைக்கப்படவில்லை. ஆகவே தான் சொல்லுகின்றார், நீ செய்தபடியே உனக்கு செய்யப்படும் என்று ஏதோமுக்கு சொல்லுகின்றார். உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும் என்று எச்சரிப்பாக சொல்லுகிறார். அப்படி நாம் இழந்து போகாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல வேளைகளிலே எங்களுடைய நண்பர்களோ எங்களுடைய உறவினர்களோ கஷ்டப்படும் போது நாங்க பரியாசம் பண்ணுகிறோம், நாங்க அவங்கள குறிச்சு கமெண்ட் பாஸ் பண்றோம் கர்த்தாவே. அப்படி பாஸ் பண்ணாத கர்த்தாவே, நாங்க அவர்களுக்காக ஜெபிக்கின்ற உள்ளத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, எங்களை மன்னியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.